கஞ்சத்தனமாக இருக்கக்கூடிய உங்கள் மனைவிக்கு நீங்கள் என்ன பெயர் வைத்திருக்கிறீர்கள்?
பேரை சொல்றது கொஞ்சம் பயமா இருக்கு, இருந்தாலும் சொல்றேன். சித்ரா. ஆனா அந்த செலவு செய்யும் போது கத்ரா.
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
நான் என் ஒய்ஃபை வந்து பிச்சைக்காரின்னு தான் சொல்லுவேன் சார். பிச்சைக்காரி தான் சார்.
ஹலோ,
எங்க கூட்டு போனாலும் எதுவுமே செலவழிக்கிறதில்ல.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாத கண்ணு. இந்த பாரு, நீயும் என்ன மாதிரி கஞ்சத்தனமா இருக்க பழகிக்க, இல்லைன்னா இந்த நாட்டுல வாழவே முடியாதுமா.
பிச்சைக்காரின்னு வச்சுக்கிறது நல்லா இருக்கு. அதான் கூப்பிடு, எப்பயும் அப்படிதான் சொல்லுவேன்.
ஓ, அப்படிதான் சொல்லுவீங்க?
நேரடியாக சொல்லிடுவேன், பிச்சைக்காரி தான்.
செம ஓப்பனா பேசினாருங்க.
சும்மா இருப்பா, அவன் ஒரு தடவை தான் சொன்னா ஊரெல்லாம் போஸ்ட் அடிச்சு ஒட்டுவான் போல இருக்கப்பா.
பிறவியிலேயே சிக்கனத்தை கடைபிடிக்கிற ஆளு. என்னோட ஒய்ஃப் நேம் வந்து உமா மகேஸ்வரி. கல்யாண பத்திரிகையில கூட உமான்னு தான் போட்டேன். உமா மகேஸ்வரி நான் கூப்பிட்டதே கிடையாது.
ஓ, அதுல நீங்க சிக்கனமா இருப்பீங்க.
சிக்கனமானது.
எப்பா மாப்பிள்ளை சிக்கனமா இருப்பாரு சிக்கனமா இருப்பாருன்னு சொன்னியப்பா, இப்படி சிக்கனமா இருப்பாருன்னு சொல்லலையப்பா.
தாராள பிரபு.
தாராள பிரபு.
சமயங்கள்ல இளிச்ச வாயன்னு சொல்லுவேன்.
ஓ, ஆக்சுவலா அதான் சொல்லுவீங்க. ஒரு பேருக்கு முதல்ல தாராள பிரபு. நீங்க
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
தண்டராஜ்.
தண்டலா?
தண்ட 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 செலவு பண்ணுவார்.
ஓ, தண்டல செலவு.
அவர் பேர் நடராஜ். அதனால தண்டராஜ்.
நடராஜ் தண்டராஜா. சரி சரி.
ஐயோ, என்ன அடா
லாடு.
எது?
லாடு லாடு லபக்கு தான் சொல்லுவோம் இல்லையா?
அதுதான் நாங்களும் லாடு லபக்கு தாஸ்.
யோ சகல, என்ன அவன் பொண்டாட்டி உன்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டு போகுது, பாத்துட்டு பேசாம இருக்க.
ஊர்கிணறு.
இது ஊரு கிணறு, யாரு வேணாலும் தண்ணி எடுத்து போலாம்.
ஊர்கிணறு.
என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி, எவ்வளவு யோசிச்சு வச்சிருக்கீங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
உங்கள் வீட்டில் ரொம்ப சிக்கனமாக அல்லது ரொம்ப கஞ்சத்தனமாக உங்கள் மனைவி செய்யற ஆட்டிடியூட் எதுன்னு பாக்குறீங்க?
கிரெடிட் கார்டு வாங்கிக்கிறதுக்கு எனக்கு அவங்க அப்ரூவல் கொடுத்ததே கிடையாது. உங்களுக்கே தெரியும், ஒரு டிராவல் பண்ணும்போது ஃபாரின்ல போயிட்டு தங்கிட்டு 7 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிட்டு கேஷா பே பண்ணது அநேகமா நான் ஒருத்தனா தான் இருப்பேன்.
ஒரு டிக்கெட் புக்கிங் கூட வேணுமேங்க.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
ஏங்க, ஒரு கிரெடிட் கார்டு அவர் இவ்வளோ ஒரு 7 ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ற அளவு ஒரு பெரிய இன்டர்நேஷனல்.
ரொம்ப யோசிக்காம செலவு பண்ணிடுவாங்க. இல்ல, எல்லா செலவையும் பண்ணிட்டு லோனை ரீபே பண்ணும்போது திண்டாடுறது என்னமோ அவர்தான். அந்த டென்ஷன்ல பிபி வருது.
இன்னும் உடம்புல என்னென்ன கோளாறு இருக்குன்னு சொல்லி தொலை, பின்னால நான் எல்லாம் வம்பல மாட்டிக்குவேன்.
ஓகே, எவ்வளவு டைம் கொடுக்குறீங்க அவருக்கு?
ஒரு 6 months அப்படி இருக்க சொல்லுங்க சார்.
கண்டிப்பா சார்.
இருந்தா கிரெடிட் கார்டு அலௌடா?
சரி சார்.
ஏங்க, கிரெடிட் கார்டு கொடுக்குற பேங்க்குக்காரன் கூட இவ்வளவு கேட்க மாட்டாங்க.
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? துவச்ச கையோட வந்தேன் நீ. இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான் கோயில்ல. பேச.
ஒரு மொபைல் கடைக்கு போறது, 3000 ரூபாய்க்கு மொபைல் வித்துட்டு 1500 ரூபாய்க்கு இன்னொரு மொபைல் வாங்கிட்டு 1500 ரூபாய் கேஷையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
பையனை வந்து இவங்க தான் ஸ்கூல்ல டிராப் பண்ண போவாங்க. 8 o'clock drop பண்ணிட்டு காரை ஸ்கூல் பக்கத்துல எங்க தெரு பக்கத்துல நிறுத்திட்டு பஸ்ல வந்துருவாங்க. ஏன்னா பெட்ரோல் செலவு வீணாயிடும்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
எங்கேயும் வெளியே போய் விட மாட்டாங்க. அவங்களா வெளியே போய் விட்டாங்க இல்லைங்களா? அது மாதிரி எப்ப பார்த்தாலும் ஒரு சந்தேகத்தோடயே பாக்குறது சார். ஒரு ரெண்டு பசங்களோட வெளியே போறோம்னா ஒரு சந்தேகத்தோட பாக்குறது.
அதெல்லாம் செய்ய மாட்டேன்னா
நீ செய்வடா, நீ செய்வடா. உன் முகர கட்டைய பார்த்தாலே தெரியுதுடா. உன்னே மாதிரி அயோக்கியப்பள்ள விடுறதே தப்புடா ரோட்ல.
அளவுக்கு மீறின கோவம் இருக்குங்க சார். அவங்க அம்மா கிட்ட நேரடியா சொல்லுவேன் சார், இதே என் பிள்ளையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் 4 அறை விட்டுருப்பேன் அப்படின்ட்டு.
நான் அவனுக்கு மேல உங்களுக்கு பிள்ளையா பிறந்தா கல்ல கொண்டி மண்டை உடைச்சிருப்பேன். போங்க எல்லாரும் போய் வேலையை பாருங்க. இது போய் வேடிக்கை பாக்குறாங்க, வேடிக்கை எல்லாரும்.
சம்பாதிக்கணும் சார், செலவு செய்யணும் சார். நிம்மதி எனக்கு அதுல ஒரு நிம்மதி கிடைக்குது சார். நான் செலவு செஞ்சா அதுல ஒரு நிம்மதி எனக்கு
சார். அவருக்கு நிம்மதி கிடைக்குதுங்க சார், எனக்கு நிம்மதி போகுதுங்க சார்.
ஐயோ, ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
பயங்கரமான விலை கொடுத்து பொருட்கள் வாங்குறப்ப உங்க மனைவி மூஞ்சி எப்படி போகும்? கொண்டாந்து இது
ஒரு நாளைக்கு பேசாம இருந்துருவாங்க சார். ஒரு ஒரு 2-3 ஹவர்ஸ் பேசவே மாட்டாங்க சார். பேசவே மாட்டாங்க அவங்க.
வாய் திறந்து பேச மாட்டேன் நீ?
இல்ல பேசுவேன். இன்னைக்கு வந்து மௌன விரதம், யார்ட்டையும் பேசுறது இல்ல.
இவருக்கும் எங்க பையனுக்கும் ஒரு சின்ன கோட் வேர்டு இருக்கு. இவர் வந்து எப்படிம்பாரு, அவன் வந்து எப்படின்பா, எப்படின்னா வாங்கிட்டியான்னு அர்த்தம், எப்படின்னா வாங்கியாச்சுன்னு அர்த்தம்.
நீ என்ன கேட்ட, இவன் என்ன பதில் சொன்னா உனக்கு?
நான் என்ன கேட்டேன்னு அவருக்கு தெரியும், அவர் என்ன சொன்னாங்கிறது எனக்கு தெரியும்.
ராத்திரி குழந்தைங்க தூங்கணும்னு மொட்டை மாடி கூட்டிட்டு போய் நல்ல குமுறு, நிஜமாவே குமுறுனேன்.
யாரா?
அவரதான். ஏன் மொட்டை மாடியிலன்னு கேளுங்க. வீட்டுக்குள்ளனா திருப்பி அடிப்பாரு, சத்தம் வரும். மொட்டை மாடியில சத்தம் போடுறது வெக்கப்பட்டு வாய மூடி இருப்பாரு. அதுக்காக மொட்டை மாடியில கூட்டு போய் அடிச்சுட்டு வந்தேன் நான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்
தெய்வமே! வீர சிவாஜி மாதிரி போஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கப்பா.
சரி இருங்க சார், நான் அப்புறம் பின்னாடி பேசுறேன்.
எனக்கு இப்ப நேரம் சரியில்லை, அப்புறமா வந்து வச்சுக்கிறேன்.
புரிஞ்சுக்கிட்டா சரி. நான் முதல்ல இவ கல்யாணம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கு ஒல்லியா தான் கிடந்தா. கொஞ்சம் கொஞ்சமா தேத்தி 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 நானு கடைசிக்கு என்ன போச்சு, அந்த உலக்கத்தண்டி கையை தூக்கி நம்மளே அடிக்க ஆரம்பிச்சா.
வளர்த்த கடா நெஞ்சில பாயுதுன்னு கேள்விப்பட்டிருப்பேன். ஆனா நான் வளர்த்த கடாலாம் பாஞ்சிட்டானுங்க.
வளர்த்த கடை நெஞ்சில முட்டுன்னு ஒரு பழமொழி சொன்னாங்கல்ல, நம்ம வளர்த்து நம்மளே முட்ட வேண்டியதாகி போச்சு. இப்ப
கைய முறுக்கிக்கிட்டு நெஞ்சில குத்துறாயா குத்து.
இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க, சர்ன்னு இங்க வந்துருச்சு. மூடிட்டனே, இல்லன்னா வெளியே வந்து விழுந்திருக்குமே.
போடுற கைலி எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கிழிஞ்சினா அப்படியே
இது முடிச்சு போட்டு போட்டு அதே தான் கட்டிட்டே இருப்பார். அதுதான் ரொம்ப டைஜஸ்டே பண்ண முடியாது.
15 வருஷம் தான் அது, அதுக்குள்ள இந்த வேட்டி கிழிஞ்சு போச்சு. ஊசி நூல் எடுத்துட்டா போய்.
வேட்டியோட எக்ஸ்பைரி டேட்டுக்கு தீர்ந்து எவ்வளவோ நாள் ஆச்சு. இனி தைக்கிறதுக்கு அது இடம் இல்ல. இந்த பக்கம் தச்சா இந்த பக்கம் கிழியுது, இந்த பக்கம் தச்சா இந்த பக்கம் கிழியுது.
அவ இஷ்டத்துக்கு போயிட்டு ஏதாவது கிரைண்டரு அது இதுன்னு எதையோ கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சிடறான்.
கிரைண்டர் வீட்டுக்கு தேவையானது தானே சார், அது கூட வாங்க
சார். அப்படி வாங்கிட்டு வந்து வச்சாலும் டெய்லி இட்லி மாவு வாங்கிட்டு வா, இட்லி மாவு வாங்கிட்டு வான்றான்.
என்ன
இல்ல ஃபீல் ஆகுதுங்க.
கிரைண்டர் அப்படியே இருக்கும்.
ஆமா அப்படியே இருக்கு சார். அப்புறம் எதுக்கு சார் வாங்கி யூஸே கிடையாது சார்.
அவர் பாஷையில கரண்ட் பில் மிச்சம் பண்றேன் சார் நானு.
ஓ, அவர் பாஷையில கரண்ட் பில் மிச்சம் பண்றீங்களா?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளைனே.
ஆட்டாத கிரைண்டர் ஷோரூம்ல இருந்தா என்ன, அதையும் வாங்கி வந்து வச்சிருக்கீங்க என்ன?
அது ஒரு எமர்ஜென்சிக்காக சார்.
ஓ, கிரைண்டர் எமர்ஜென்சிக்கு தான்
பாத்தீங்க சார். கிரைண்டரே வந்து எமர்ஜென்சிக்கு எல்லா பொருளும் அப்படிதான் சார்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
சோப் போட்டு துவைச்சேன்னா சீக்கிரமா மெட்டீரியல் எல்லாம் வேஸ்ட் ஆயிடும். அதனால நான் சோப்பே போடாம அதை இயர் இயர் கணக்குல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லுவார்.
இந்த மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லைன்னு தானே தோணுது.
இருட்டா மச்சே, நீயே ஃபர்ஸ்டா வந்துட்டு போ.
என்ன பண்ணிட்டு இருக்காரு sir?
He's a police.
Police department.
தெரியாம நான் பாட்டு கேட்டேனே.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார்.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
ஒரு பனியனையே அப்படியே பழசாகிற வரைக்கும் போடுறாருன்னா அவர் ரொம்ப நியாயமான போலீஸ்காரராகத்தான் இருந்தாக வேண்டும்
சார்.
இதுல இருந்தே நீ எவ்வளவு நல்லவன் தெரிஞ்சு போச்சு.
வீட்டுக்கு வந்து நான் இருக்கும்போது யாராவது பிச்சையோ எடுக்கிறது ஏதோ வந்து கேட்பாங்க. என் ஒய்ஃபை பார்த்தாங்கன்னாவே ஒரு மாதிரி ஆயிடுவாங்க.
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
பாட்டிமா இருக்கிறாங்க. ரெகுலரா வந்து எனக்கு கரெக்டா வந்துருவாங்க, தேடி கொடுத்துட்டு இருப்பேன். இனிமே நீங்க வந்து சண்டே சண்டே தான் வரணும்.
வீக்லி ஒன்ஸ் தான்.
ஆமா, அது டைம் சொல்லிட்டாங்க உங்களுக்கு.
போன போது பாவம்.
அது மாதிரி இன்னொரு பாட்டிமாவும் டைம் சொல்லிட்டாங்க.
ஓ, நீங்க நிறைய பாட்டிமா கொடுப்பீங்க போல இருக்கு.
எனக்கு கொஞ்சம் ரொம்ப இறக்கம் காட்டுவாங்க உங்கள்ட்ட. வயசானவங்கள அவங்கள முடியல இல்லையா?
ஜென்யூனா ரொம்ப அவர் பேசையில ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்குங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நான் பைக்ல போயிட்டு இருக்கிறேன், கால் முடியாது, நடக்க முடியாது, போயிட்டு இருக்கிறாரு. பெரியவர் உங்களுக்கு இப்ப யார் உங்களுக்கு வந்து இப்ப நல்லா பாத்துக்குவாங்க? எனக்கு பையன்களை என்ன விட்டுட்டாங்க சார். சார் ஒண்ணு செய்யறேன் உங்களுக்கு, எனக்கு உளுந்தூர்பேட்டில் ஆசிரமம் இருக்குது, உங்களால் முடிஞ்ச வேலைகளை செய்து நீங்க அங்கேயே தங்கி இருக்க முடியுமான்னு. சரி அப்படின்னு சொன்னாங்க.
சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன்.
அவரை வந்து 1 மந்த் கழிச்சு மரக்காணத்துல பார்க்கிறேன். அவர் நான் டீ சாப்பிட்டு திரும்புறேன், அவர் என்ன பார்த்தோன்னே நகர்றாரு.
யாரோ எவரோ மாதிரி மைண்ட பண்ணு.
என்னன்னு கேட்டா அவருக்கு அதே பழப்பு போல இருக்கு, எனக்கு தெரியாது. நம்ம அதே பழப்பு, அது அதே எப்பொழுது பார்த்தாலும் யார்கிட்ட கை வாங்கி அப்படி செலவு காசு வாங்கிட்டு.
அப்ப தப்பு தானே?
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
அப்புறம் நியாயம் தானே அவங்க சொல்றது?
எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் தோணலை எனக்கு. அது நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தோணவே இல்லை.
இதுக்கு தான் சார் நான் சொல்றது.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
ஆனா அவருக்கு அதெல்லாம் தெரியாது.
பாத்திரத்தை பார்த்தாலே போட்டுருவார்.
இளிச்சவாயன் கரெக்டா தெரியும்.
என்னது?
இளிச்சவாயன் நல்லா தெரியும் பார்த்தா.
இளிச்சவாயன் நல்லா தெரியும் பார்த்தா.
நீ அப்படி இருக்க, நீ இப்படி இருந்தீன்னா நீ பொழைக்கிற ரொம்ப கஷ்டம்.
இந்த மாதிரி பிச்சைக்காரங்க வந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இவர்கிட்ட இருக்கா இல்லையா அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். நமக்கு வேணுமா என்ன அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நடந்து விடுவார்.
பேசிட்டு இருந்தப்போ எனக்கு உங்க முகத்துல இருந்த அந்த உண்மையை பார்க்க முடிச்சு. எனக்கு தப்புலாம் தெரியுது, ஆனா ஒருத்தன் கஷ்டப்பட்டா தாங்கிக்க முடியல அப்படின்னு.
உங்களுக்கு புரியுது சார், ஆனா அந்த போனுக்குள்ள இருக்க நாய்க்கு தான் புரிய மாட்டேங்குது.
நீங்க கொஞ்சம் எந்திரிச்சு நின்னுங்களேன். உங்களால தான் சார் மழை பெய்யுது. இப்படிப்பட்ட இளிச்சவாயர்களால தான், நாம இளிச்சவாயர்கள் விமர்சிக்கிற இவர்களால தான் இந்த பூலோகம் வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ஐயா ரொம்ப என்ன புகழாதீங்க, ஏன்னா எந்த புகழுக்கு நான் அடிமையாக மாட்டேயா.
வீட்டுல வந்து சோப்பு தீந்துருச்சுன்னா சோப்பு வந்து தீருதுன்னு வருத்தப்படுறாரு.
சோப்பு தீருதுன்னு வருத்தப்படுறாரு.
அது நான் குளிச்சுட்டு வந்தா சீக்கிரமா தீந்துருது.
மொத்தத்தோறும் காலியாகி ஒத்தத்தோறு தான் இருக்கு.
சோப்பு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டே வந்து ஹமாம் இருக்கு இல்லைங்களா, புள்ள போயிட்டு வர்றப்ப அந்த நேம் இருக்கு. அடுத்து குளிச்சுட்டு வந்தா நேம் இருக்காது.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
ஒரு மனுஷன் பாத்ரூமுக்கு போய் கவனிக்க 1000 விஷயம் இருக்கு சார். சோப்புல பேர் இருக்கா இல்லையா?
இல்ல சார், மூணாவது நாள் சோப்பே இருக்காது.
சோப்பே இருக்காது.
ஆமா.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
இந்த கேப்ல இன்னொரு ரகசியம், அவர் சோப்பு போட்டு குளிக்கிறதே இல்ல. நீங்க தான் அந்த சோப்பை முடிக்கிறது.
அவர் காக்கா குளியல் தான்.
காக்கா குளியல்.
ஆமா, போறதும் தெரியாது வர்றதும் தெரியாது.
ஆமா, சரட்டு சரட்டுன்னு வந்து நிக்கிறீங்க, இந்த வித்தியை எங்க பாக்கத்துக்கிட்ட?
அதாவதுங்க சார், இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து லவ் மேரேஜுங்க சார். நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணதுனால யார் கஷ்டப்படுறாங்க, லவ் மேரேஜ் பண்ணிட்டு கஷ்டப்படுறாங்கன்னா இவர் ஹெல்ப் பண்ணுவாருங்க சார்.
உண்மை காதல்னா சொல்லு, என் உயிரை கொடுக்குறேன்.
ஜாமா, மளிகை ஜாமா வாங்குறதுக்கு கேட்டாருங்க. இவர் என்ன பண்ணாரு, தாராளமா ஒரு 10,000 எடுத்து கொடுத்துட்டாருங்க. மளிகை ஜாமாவே வாங்கலைங்க சார். ஒரு டிவி, கலர் டிவி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்காருங்க.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
நம்மள்ட்ட சொன்னது என்ன விஷயம்?
மளிகை ஜாமா.
மளிகை ஜாமா. ஆனா அவன் வாங்கிட்டு போனது என்ன? Colour TV. அதனால நீங்க கேளுங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னா கேட்கவே வேணாம் அப்படின்னு விட்டுட்டாருங்க சார்.
உங்க பொழப்ப கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
ஒரு நாய் வந்து வீட்டு வாசல்ல படுக்குது சார். அந்த நாய் ரோட் நாய் ஒருத்தனை கடிச்சிருச்சு. உன் வீட்டு வாசல் தானே படுத்திருக்குன்னு சண்டையை போட்டு 2000 ரூபாய் பணம் அவர்ட்ட வாங்கிட்டு போனான். இதை விட ஒரு இழிச்சவன் உலகத்துல உண்டா?
இந்த மாதிரி ஒரு அட்டி முட்டாள நீங்க பாத்திருக்கீங்களா?
இது வரைக்கும் பார்த்தது இல்ல, இப்பதான் பாத்துக்கிட்டே இருக்கேன்.
இந்த சொசைட்டில யார் ஏமாளி? ஏமாளி யார்?
சிக்கனமாக இருப்பவர்கள்.
ஏன் சிக்கனமாக இருப்பவர்கள் ஏமாளிங்கிறீங்க?
அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிறாங்க.
எப்படி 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 எப்படி
எப்படி எப்படி எப்படி எப்படி எப்படி எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இவ்வளவு சத்தமா?
எப்படி
அப்படி
அவங்க போடுற துணியில.
சார் ஒரு நிமிஷம் சார், நீங்க கவனிங்க. இவரே வந்து 3 வாட்டி வந்து யாரோ ஏமாத்திருக்காங்க. எப்படி சார் அந்த மாதிரி ஏமாத்துறவங்க எப்படி எங்களை தேடி வரவே மாட்டேங்கிறாங்களே?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
கோர்த்து விடணுமா?
ஏமாளித்தனம்.
அதை பத்தி கவலை இல்லை சார். அவங்க சந்தோஷமா இருக்காங்க, நானும் சந்தோஷமா இருக்கேன், நல்லா தான் சார்.
ஆனா நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே சார். ஏன் ஓ ஹஸ்பண்ட் வந்து என்னோட பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாரு, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்ல.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார்.
குடும்பம் வழங்குமா சார்?
காதலிச்சு திருமணம் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட ஒரு காலத்துல இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறார்ல, இது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கடுமையான உழைப்பு தான் சார் காரணம்.
கடுமையான உழைப்பு,
உழைப்பு என்னோட சிக்கனமும் சேர்ந்து தான்.
ஏப்பா அப்படி பாக்குற? ஒரு கோர்வைக்காக சும்மா என்ன சேர்த்துக்கிட்டேன்.
நான் சாப்பாட்டுக்கே இல்லாதப்ப அவங்கவுங்க ஒரு 50 ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு சலூன் வச்சிருக்கவர் சார், அவர்லாம் எனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணார் சார். இன்னமும் நான் அவரை கடவுள் மாதிரி தான் சார் நான் வச்சிருக்கேன்.
நீங்க செஞ்ச இந்த உதவியை என் வாழ்நாள் பூரா மறக்கவே மாட்டேன்.
ரிலேட்டிவ்ல இருந்து யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல சார். அவரோட இடத்துல அவரோட வீட்டுல எனக்கு இடம் கொடுத்து சாப்பாடு போட்டு ஹெல்ப் பண்ணார் சார். இன்னைக்கு நான் அவர் வந்து என்னோட ஆபீஸ்ல மேனேஜரா போட்டிருக்கேன் சார்.
யார் யாவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
இந்த ஃப்ரெண்டு ஏமாத்துனாங்க பாத்தீங்களாங்க சார், அவங்க திரும்பி சிவா கிட்ட போனா நடக்கும் அப்படின்னு வராங்க. அப்பயும் செய்யும் போது தான் சார் எனக்கு ரொம்ப கவலை கஷ்டமா இருக்கு.
இப்போ உனக்கு காசு தானே வேணும்? இந்த வாரம் பாரு, அவனை புடி, அதை வச்சிருக்கேன் நிறைய.
எனக்கு நான் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் சார், அது என்னோட இயல்பு அப்படிதான். நான் ஹெல்ப் பண்ணுவேன். அவங்க அதை பயன்படுத்தி மேல வந்தாங்கன்னா சந்தோஷம் சார். இல்லைன்னா திரும்பி வந்தாலும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் சார்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
திரும்ப கீழே நீங்க போயிடவே கூடாதுங்கிறதுக்காக பட்டத்து நூல் மாதிரி உங்களை பிடிச்சுக்கிட்டே இருக்க நண்பர். Please listen to her also. அவங்க சொல்றதை கேளுங்க.
கண்டிப்பா கேக்குறேன் சார்.
அது எப்படி நான் நம்புறது?
சொல்வது உண்மையில வச்சுதான் நீ நம்பணும்.
ஃப்ரெண்ட் எல்லாம் பயங்கர ஒரு லெவல்ல வச்சிருக்காருங்கிறத வெளிப்படையா காமிப்பாரு. ஆனா என்கிட்ட அன்பா இருக்கிறத வந்து வெளிப்படையா காமிச்சதே இல்லைங்க சார்.
என்ன இது சார்? நீங்க வாங்க, you just come down.
ஏண்டா கூப்பிடுறானே, போகலாமா?
இந்த ஒரு தடவை நம்பி போங்கல, என்னதான் செய்யறான்னு பாப்போம்னே.
வந்து அவங்கள தூக்குங்க சார். இதை விட என்ன சார், எவ்வளவு பெரிய she is the best woman in the வாங்க. எல்லாமே அவங்க தான் சார். பெஸ்ட் காப் நூலு உங்க கையிலே இருக்கணும். ஓகே,
ஏதோ பார்த்து பண்ணுங்க sir. 5 star 5 star rating, fastest delivery, fastest. போட்டேன் போட்டேன். டிப் டிப்பு சார், டிப்பு கொடுங்க சார், டிப்பு கொடுங்க சார்.
இரியா இரியா.
ஆ போடுங்க சார். 20 ரூபா. ஆ thank you sir.
Enjoy பண்ணுங்க.